உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். இந்த நிகழ்ச்சியிலே அன்றாடம் எளிய மருத்துவத்தை ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். அமராந்தஸ் ட்ரிஸ்டிஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அரைக்கீரை. அரைக்கீரை என்று அதிலே பாதி என்கின்ற பொருள் தமிழிலே இருந்தாலும் அது முழு நலம் தருகின்ற கீரை என்பதிலே ஐயமில்லை. இந்த அரைக்கீரையை அவ்வப்போது உணவோடு சேர்த்து கொள்வதனாலே கை கால் நடுக்கம் என்பது விலகி போகும். முப்பிணி என்று சொல்லுகின்ற வாத பித்த சிலேத்துமத்தினாலே ஏற்படுகின்ற நோய்களை சமப்படுத்தி ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக விளங்கும். அதிலே அயர்ன் என்று சொல்லுகின்ற இரும்பு சத்துவம் அதிகமாக இருப்பதனாலே ஹெச்பி என்கின்ற ஹீமோகுளோபினை குருதியிலே அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாக அரைக்கீரை விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, அன்னாசி பழம் என்பது கற்றாழை பழம் என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. அந்த அன்னாசி பழத்தை அடிக்கடி உணவிலே சேர்த்து கொள்வதாலேயோ அல்லது அது சாறாக பருகுவதாலோ அதில் இருக்கின்ற விட்டமின் சி என்கின்ற சத்துவம் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே நோய் நீக்கியாகவும் எலும்புகளுக்கு பலம் தருவதாகவும் விளங்கும். மேலும் அதில் இருக்கின்ற புரோமெலின் என்று சொல்லுகின்ற சத்துவம் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டாக இருந்து எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய, எலும்புகளை உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக அது விளங்குகிறது. மேலும் ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே வயிற்றிலே இருக்கின்ற பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடிய சக்தி அன்னாசி சாறுக்கு உண்டு. உடலுக்கும் குளிர்ச்சி தரக்கூடியதாக அது விளங்கும். இந்த கோடை காலத்திலே அன்னாசி ஒரு அருமருந்தாக இருந்து நமக்கு பயன் தரும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இறைவன் காலத்துக்கு தகுந்தாற் போல உணவு, உணவிலே மருந்து என்று நமக்கு பல நலன்களை நமக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த வகையிலே வெயில் காலத்திலே நம் உடலிலே ஏற்படுகின்ற உஷ்ணத்தை, சோர்வை, அசதியை போக்கக்கூடிய ஒரு உணவாக பனையை படைத்திருக்கிறான். போராசஸ் ஃபிளாபெல்லிஃபெர் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது போராசஸ் ஃபிளாபெல்லிஃபெர் என்று. பால்மைரா பாம் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று பனை என்று இதற்கு தமிழிலே பெயர்.
இது ஒரு அற்புதமான சுவையுடைய உள்சுளைகளை பெற்றிருக்கிறது. பொதுவாக காயாக இது திகழ்கிறது. இதை சீவி நாம் உண்ணுகின்ற பொழுது சில காய்களிலே மூன்று கண்கள் என்று சொல்வார்கள். மூன்று நுங்குகளை இது பெற்றிருக்கிறது. கண்கள் அல்லது நுங்கு என்று சொல்லுவது வழக்கம். சில காய்களிலே நான்கு கூட இருப்பது உண்டு. அது மட்டுமல்லாமல் சில மரங்களிலே சிகப்பு வண்ண நுங்குகளை நாம் பார்க்கக்கூடும். அவை மிக இனிமையாக இருக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த நுங்கு என்று சொல்லுகின்ற பொழுது இது ஒரு ஆன்டி டயாபெட்டிக் என்கின்ற வகையிலே சர்க்கரை நோயை தணிக்கக்கூடிய ஒன்றாக விளங்குவதனாலே இது சர்க்கரை நோயாளிகள் கூட விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று என்று சொல்லுவதிலே மிக இல்லை. அது மட்டுமல்லாமல் இதிலே கெலோரி என்று சொல்லக்கூடிய சத்துவம் குறைவாக இருப்பதனாலே இது உடல் எடையை குறைப்பதற்கு விளங்கும். பசியை அடக்கக்கூடிய ஒன்றாக விளங்குவதனாலே இது அதிக சாப்பாட்டை தவிர்த்து உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒன்றாக விளங்கும். இது மேல் தோலிலே பூசுகின்ற பொழுது வேர்க்குரு போன்ற தொல்லைகளை போக்குவதாக விளங்குகிறது. விட்டமின் ஏ, பி, சி, அதோடு கூட தயாமின், நியாசின், பாஸ்பரஸ், கால்சியம் என்றெல்லாம் சொல்லுகின்ற மருத்துவ குணங்களை இது பெற்றிருப்பதனாலே இது ஒரு நோய் நீக்கியாக பயன்படுகிறது. அதோடு கூட ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே ஆன்டி கேன்சர் என்கின்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. ஆன்டி ஏஜிங் என்று சொல்லுவார்கள். வயது முதிர்வை தவிர்க்கக்கூடிய, தடுக்கக்கூடிய ஒரு நுண்ணுணவாக இது நமக்கு பயன் தருகிறது. இந்த பனை நுங்கு எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே நாம் பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நுங்க பயன்படுத்தி உடல் சூடு, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல், சிறுநீர் எரிச்சல், வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: நுங்கு, பனங்கற்கண்டு, பன்னீர், சிவப்பு வகை நாட்டு ரோஜா. இலசா இருக்கிற நுங்கு எப்பவுமே சாப்பிடணும். முற்றிய நுங்கு நம்ம எடுக்கும் பொழுது வயிற்று வலியும் வயிற்று வழட்டி மோஷன் போகிறது அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும். அதனால நுங்கு சாப்பிடும்போது நம்ம எப்பவுமே இலசா எடுத்துக்கணும். இந்த நுங்குக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நீர் வியர்க்கூருக்கு நம்ம புறமருந்தா பயன்படுத்தலாம். அதே மாதிரி சூட்டுனால வரக்கூடிய கட்டி முகப்பருவுக்கு மேல் பூச்சா நம்ம அந்த தண்ணியை யூஸ் பண்ணலாம். வயிற்றுப்போக்கு இருக்கும் பொழுது நுங்கை நம்ம இந்த தோலோட சாப்பிட்டோம்னா இது ஒரு ஆஸ்ட்ரிஜென்ட்டா செயல்பட்டு வயிற்றுப்போக்கை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். அதே போல பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும். மஞ்சக்காமாலை நோய் இருக்கிறவங்களும் நுங்கை தாராளமா எடுத்துக்கலாம். அதே போல அம்மை நோய் கண்டவர்களுக்கும் நம்ம நுங்கு கொடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு குடலில் உள்ள புண்கள் எல்லாமே சீக்கிரமா ஆறும், உஷ்ணம் தணிந்து அம்மை நோயும் சீக்கிரமா சரியாகும். அல்சர் இருக்கிறவங்க தொடர்ந்து நுங்கு எடுத்துட்டு வரும்பொழுது வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய மருந்தா நுங்கு செயல்படும். நம்ம தோல் உரித்த நுங்கோட சதைப்பகுதி மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டும் உடலுக்கு குளுமை தரக்கூடிய மருந்தாக இருக்கிறதுனால பனங்கற்கண்டு சேர்க்கிறோம். அதிக தாகம், நீர் வேட்கை, சிறுநீர் சுருக்கு போன்ற பிரச்சனை இருந்ததுன்னா ஜஸ்ட் பனங்கற்கண்டை நம்ம நீரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சோம்னாலே அது எல்லாமே கம்மியாகும். இதோட கொஞ்சம் பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீரும் ஒரு துவர்ப்பியாக செயல்பட்டு வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றும். பன்னீர் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். கண்களில் ஏற்படக்கூடிய எரிச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். இதோட கொஞ்சம் நீர் சேர்த்துக்கலாம். நாட்டு வகை ரோஜா பூக்கள், ரசாயன மருந்துகள் தெளிக்காத ரோஜா பூக்கள் நம்ம மருந்துக்காக எப்பவுமே பயன்படுத்தணும். பன்னீர் ரோஸோ அல்லது சிவப்பு ரோஜாக்களோ இருந்தால் நம்ம அதை யூஸ் பண்ணலாம். இந்த ரோஜா இதழ்களும் வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாக இருக்கிறதுனால நம்ம ரோஜா பூக்களோட இதழ்கள் சேர்க்கிறோம். அதே மாதிரி ரோஜா இதழ்களுக்கு ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனாலையும் நம்ம இதை சேர்க்கிறோம். நுங்குல பார்த்தோம்னா நமக்கு நீர் சத்து மட்டும் இல்லாமல் நிறைய மினரல்ஸும் இருக்குது. ஜிங்க், பொட்டாசியம் போன்ற மினரல்ஸ் எல்லாமே நுங்குல ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய மருந்தாக நுங்கு செயல்படும். இந்த மருந்தை நம்ம வடிகட்டாமல் அப்படியே எடுத்துக்கணும். வயிற்று வலி இருக்கும் பொழுது நம்ம இந்த மருந்தை எடுத்துக்கிட்டோம்னா இம்மீடியட்டாக நமக்கு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள கம்ப்ளீட்டாக வயிற்று வலி சரியாயிடும். மஞ்சள் காமால இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ரத்தத்தில் உள்ள பிலிருபின் அளவு கம்மியாகும். கல்லீரல் வீக்கம் இருக்கிறவங்களும் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். நுங்கு, பனங்கற்கண்டு, பன்னீர் மற்றும் ரோஜா பூக்கள் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது வயிற்று வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும், ஒற்றை தலைவலியை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும், குடலில் உள்ள புண்கள் மற்றும் வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாகவும், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, பனை நுங்கு, பனங்கற்கண்டு, அதனோடு ரோஜா இதழ்கள், இவை மூன்றும் சேர்த்து இங்கே ஒரு பானமாக நாம் வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் இரு வேளை பருகி வருவதனாலே பெண்களுக்கு ஏற்படுகின்ற அடி வயிற்றிலே வலிக்கின்ற வலியை போக்குவதாக, த கிராம்ப் என்று சொல்லுகின்ற வயிற்றிலே வலியாக இருந்தாலும் சரி, த யுட்டரின் கிராம்ப் என்று சொல்லுகின்ற வகையிலே கருப்பை வலியாக இருந்தாலும் சரி, அவற்றை போக்கக்கூடியதாக விளங்குகிறது.
சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற எரிச்சலை போக்கி சிறுநீரை தாராளமாக வெளித்தள்ளக்கூடிய ஒரு அற்புத மருந்தாகி பயன் தருகிறது. விட்டமின் சி செறிந்து இருப்பதனாலே, ஏ பி செறிந்து இருப்பதனாலே கண்களுக்கு தோலுக்கு நலம் தருகிறது, எலும்புகளுக்கு பலம் தருகிறது. அதோடு கூட இது குமட்டல், வாந்தி இவற்றை போக்கக்கூடிய அற்புதமான சுவையுடைய ஒரு கனியாக இது விளங்குகிறது. இதனோடு ரோஜா சேருகின்ற பொழுது மேலும் குளிர்ச்சி தரக்கூடியதாக, ஒத்த மருத்துவ குணத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. இதனாலே கேன்சர் என்று சொல்லக்கூடிய புற்றுநோயை தடுக்க வல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் என்ற மருத்துவ குணத்தை நாம் பெறுவது மட்டுமல்லாமல் உடலுக்கு பலமும் உடலுக்கு குளிர்ச்சியும் பெறுகின்றோம், புத்துணர்ச்சியை நாம் பெறுகின்றோம் என்பது உண்மை. இந்த கோடை காலத்திலே இவ்வளவையும் இழக்கக்கூடிய ஒரு தன்மையிலே இருந்து நாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு நல்ல மருந்து நுங்கு என்பதை நாம் மறத்தல் ஆகாது. இந்த காலத்திலே சற்று விலை அதிகமாக இருந்தால் கூட இந்த நுங்கை பயன்படுத்துகின்ற பொழுது பல்வேறு நோய்களிலே இருந்து நமக்கு விடுதலை தந்து மருத்துவ செலவுகளை குறைக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, பனை நுங்கு எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.